என்றும் மாறாத சத்தியத்தையும் வேதாகம நிகழ்வுகளையும் மையப்படுத்தி கட்டுக்கதைகள் வலம் வருவது வேதாகம காலம் துவங்கி இன்று வரை நடந்து வருகின்ற ஒன்றுதான். அந்த விதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க வந்த சாஸ்திரிகளை பற்றிய கட்டுக்கதைகளுக்கு பஞ்சமே இல்லை. வேதாகமத்தில் சாஸ்திரிகளின் எண்ணிக்கை குறிப்பிடப்படாமல் இருக்க வந்தது மூன்று பேர்தான் என்றும் அவர்கள் கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்பவர்கள்தான் என்கிற கற்பனையான கதை தவறு என்றும் வந்தவர்கள் முன்னூறுக்கும் மேலான திரளான சாஸ்திரிகள் என்றும் போன பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தோம். பார்க்காதவர்களுக்காக வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளலாம். இந்த பார்ட் டூவில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ஹென்றி வேன் டைக் என்பவர் the story of the other wise man, நான்காம் ஞானியின் கதை என்ற புத்தகமாக வெளியிட்டார். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் இந்த புத்தகத்தை அடித்து பிடித்து வாங்கி படித்து வந்தனர். இது ஒரு கற்பனை கதை, உண்மை அல்ல. ஆனால் சுவாரஸ்யமான கதை என்பதால் அப்படி என்னதாயா இருக்கு அந்த கதையில என்று தெரிந்து கொள்வதற்காக இந்த பார்ட் டூவில் நாம் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. நம் Bible wisdom tamil சேனலை முதன் முறையா பார்க்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள சாஸ்திரிகளை மையப்படுத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் எழுதப்பட்ட கற்பனை கதை இது. இதன் ஆசிரியர் ஹென்றி வேன் டைக் வெளியிட்டார். லட்சக்கணக்கான மக்களால் இது படிக்கப்பட்டது. இதை இன்றும் கூட மக்கள் படித்துக் கொண்டிருக்கின்றனர். இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த புத்தகத்தை படித்தவர்களில் எழுபது சதவீதம் பேர் இந்த கதை முழுக்க முழுக்க கற்பனை என்று எண்ணாமல் அப்படியே இது உண்மை என்று நம்புவதுதான். இதனாலேயே இந்த புத்தகங்கள் பல வருடங்களாக ரீபிரிண்ட் செய்து இதை வெளியிட்டுக் கொண்டே இருக்கின்றனர். ஏற்கனவே சாஸ்திரிகள் மூன்று பேர் என புனையப்பட்ட அந்த சம்பவத்தோடு நான்காவது ஒரு ஞானி வந்தார் என்றும் அவரது தனிப்பட்ட அனுபவங்களையும் அவர் இயேசுவை சந்தித்த விதத்தையும் கற்பனையாக விவரிக்கின்றது இந்த புஸ்தகம். கதாசிரியர் ஹென்றி வான் டைக் இந்த நான்காவது ஞானிக்கு கொடுத்த பெயர் artaban. artaban பெர்சியா ராஜ்யத்தின் மேதிய இனத்தை சேர்ந்தவர் என சித்தரிக்கப்படுகின்றார். மற்ற சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரம் வழிகாட்டியது போல இந்த அர்த்தபானுக்கும் நட்சத்திரம் தோன்றி யூதர்களுக்கான ராஜா பிறந்திருக்கின்றார் என்று சொல்லியதாம். இந்த செய்தி கிடைத்த அதே சந்தர்ப்பத்தில் அந்த மற்ற மூன்று சாஸ்திரிகளோடு அர்த்தபானுக்கு தொடர்பும் கிடைக்கின்றது. அவர்களுக்கும் அதே செய்தி தெரிவிக்கப்பட்டபடியினால் அந்த மூவரோடு அர்த்தபானும் சேர்ந்து பிரயாணம் செய்து இயேசுவை தரிசிக்க தீர்மானிக்கின்றார். அந்த மூணு சாஸ்திரிகளும் இயேசுவை சந்திக்க காணிக்கை கொண்டு செல்வதை அறிவித்தனர். உடனே artaban, ஷோ, அதை நான் மறந்துட்டேனே, நீங்க வேற விலையுயர்ந்த காணிக்கையா வச்சிருக்கீங்க, நானும் கண்டிப்பா நல்ல காஸ்ட்லியான காணிக்கையா அவருக்கு கொடுக்கணுமே என்று ஆசைப்பட்டு அந்த மற்ற சாஸ்திரிகளை பார்த்து, ஐயா நீங்க முன்னாடி போங்க, நான் போய் காணிக்கை எடுத்துக்கிட்டு பின்னாடியே நீங்க போன பாதையிலேயே தொடர்ந்து உங்களை வந்து உங்களை கேட்ச் பண்ணிக்கிறேன், சரியா? எப்படியும் நீங்க அங்க போய் சேர்றதுக்குள்ள நான் உங்களோட ஜாயின் பண்ணிப்பேன், நீங்க போய்கிட்டே இருங்க முன்னாடி என்று சொல்லிவிட்டு யூதரின் ராஜாவுக்கு இருக்கதிலே பெஸ்டான கிஃப்டா கொடுக்கணுமே என்று நினைத்து தனது நாட்டில் விலையுயர்ந்ததாக கருதப்பட்ட மாணிக்கம், நீலக்கல் மற்றும் முத்து போன்றவற்றை எடுத்துக்கொண்டு தன் பிரயாணத்தை தொடர்ந்தார். ஆனால் artaban நினைத்தது போல மிக சுலபமானதாக அந்த பிரயாணம் இருக்கவில்லை. அது ஆபத்து நிறைந்ததாக இருந்தது. சீக்கிரமா எப்படியாச்சும் அந்த மூணு பேரை கண்டுபிடிச்சாதான் நம்ம பாதுகாப்பா போக முடியும் போலயே என்று நினைத்தார். ஏனென்றால் அது போன்ற ஆபத்தான பாதைகளில் பிரயாணம் செய்யும் போது ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். கொண்டு செல்கின்ற உலர்த்தப்பட்ட உணவுகளை பகிர்ந்தும் உண்ண முடியும். திருடர்களிடமிருந்து பாதுகாப்பாக செல்ல வேண்டுமென்றால் கூடி செல்வதுதான் நல்லது. கள்வர்கள் மாத்திரமல்ல, காட்டு விலங்குகளினால் ஆபத்து வராமல் இருப்பதற்கும் குழுவாக பிரயாணம் செய்வதே பாதுகாப்பானது என்று அர்த்தபானுக்கு நன்றாக தெரியும். அடர்ந்த காட்டில் பாலைவனத்தில் தன்னந்தனியாக பிரயாணம் செய்வதை விரும்பாத artaban பிரயாண வேகத்தை கூட்டி பார்த்தார். ம்ஹும், என்னதான் ஃபாஸ்டா போனாலும் கடைசி வரை அவங்கள கண்டுபிடிக்காம தனியா போகும் நிலையே ஏற்பட்டது. இப்படி வேகமாக வந்து கொண்டிருந்த அர்த்தபானின் குதிரை திடீரென சடன் பிரேக் போட்டு நின்று விடுகின்றது. என்னாச்சு என்று சுற்றி முற்றி பார்த்த அர்த்தபானுக்கு அங்கே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஒரு மனிதன் குற்றுயிராக தரையில் கிடக்கின்றான். உடனே artaban குதிரையில் இருந்து தாவி குதித்து கீழே இறங்கி போய் அந்த மனிதனின் கையை பிடித்து பார்க்கின்றார். அசைவு எதுவுமே இல்லை. என்ன பண்றதுனே தெரியல அர்த்தபானுக்கு. ஒருவேளை செத்திருப்பாரோ, இவரை இப்படியே நம்ம விட்டு போயிட்டா இன்னும் இந்த உடலை கொஞ்ச நேரத்துல மிருகம் பறவையெல்லாம் வந்து பிச்சு சாப்பிட்ருமே என்று நினைத்த அந்த ஞானியின் மனது கவலை கொள்கின்றது. தலையை பிடித்தவாறு அங்கு உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது அர்த்தபானுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. இறந்து போனதாக நினைத்த அந்த மனிதனின் சரீரத்தில் ஒரு அசைவு ஏற்படுகின்றது. அவ்வளவுதான். உடனே artaban ஓடி சென்று அவரை தூக்கி பராமரித்து தன்னிடம் இருந்த மருந்தில் கொஞ்சம் கொடுக்கவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனிதனுக்கு நினைவு திரும்புகின்றது. அவர் இப்போது பேச துவங்குகின்றார். அப்போதுதான் அர்த்தபானுக்கு தெரிகின்றது, உயிர் பிழைத்தவன் ஒரு பக்தியுள்ள யூதன் என்று. artaban உடனே தன் பிரயாணப்படும் நோக்கத்தை அந்த யூதனிடம் கூறினார். உடனே அந்த மனிதன், ஐயா ஐயா, உங்க சாஸ்திரிகள் தப்பா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. யூதருக்கு ராஜா எருசலேமில் பிறப்பார்னு அவங்க சொன்னது தப்புங்கய்யா. நான் ஒரு யூதன். எங்க வேதம் சொல்றபடி யூதருக்கு ராஜா எருசலேமில் இல்ல, பெத்லஹேம்ல பிறப்பாருங்கய்யா. எங்கேயாவது தப்பா போய் அவங்க மாட்டிக்க போறாங்க. உடனே அவங்ககிட்ட ஓடி போய் இதை சீக்கிரம் சொல்லுங்க போங்கய்யா என்று அவரை துரிதப்படுத்தினார். இந்த மனிதனுக்கு நன்றி சொல்லிவிட்டு artaban விரைவாக சென்று முந்தைய சாஸ்திரிகளை பிடித்துவிட ஃபாஸ்டாக தன் குதிரையில் கிளம்பினார். போகும் வழியில் முன் சென்ற சாஸ்திரிகள் வைத்து சென்ற குறிப்பு ஒன்றை பார்த்து இன்னும் தீவிரமாக பிரயாணப்பட்டார். ஆனாலும் அந்த மூன்று சாஸ்திரிகளை நெருங்கவே முடியவில்லை. இப்பொழுது வனாந்திர யாத்திரை செய்ய வேண்டிய தருணம். அதற்கு குதிரை போதாது, ஒட்டகம் இருந்தால்தான் தொடர்ந்து பிரயாணம் செய்ய முடியும். கூடவே உணவுப் பொருட்களின் தேவைக்கும் என்ன செய்வது என்று யோசிக்கின்றார் artaban. ஒரு ஐடியா கிடைச்சது அவருக்கு. சரி, வேற வழி இல்ல, இயேசுவுக்கு கொடுக்க வச்சிருக்க இந்த நீலக்கல்லை வித்துற வேண்டியதுதான். அதுல வர்ற காசுல ஒட்டகத்தையும் தேவையான உணவுப் பொருட்களையும் வாங்கிட வேண்டியதுதான் என்று நினைத்து அதன்படியே செய்து தனது பிரயாணத்தை தொடர்ந்தார் artaban.
போறாரு போறாரு போய்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த சாஸ்திரிகளை நெருங்கவே முடியல. இப்படி பல இன்னல்களை கடந்து மிக தாமதமாக பெத்லகேம் போய் சேர்ந்தார் artaban. அப்பாடா, ஒரு வழியா வந்தாச்சுப்பா என மகிழ்ச்சியுடன் அங்கு சென்றார். ஆனால் அங்க ஒரு ட்விஸ்ட். இயேசுவை தரிசித்துவிட்டு முந்தைய சாஸ்திரிகள் சொப்பனத்தில் எச்சரிப்பு பெற்று வேறு வழியாக போய்விட்டனர். யோசேப்பும் மரியாளும் இயேசுவோடு எகிப்திற்கு போய்விட்டனர். வாழ்க்கையவே வெறுத்துட்டாரு artaban. என்னடா இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது இப்படி வேஸ்டா போயிருச்சே என்று அவருக்கு ஒரே ஃபீலிங்ஸ். அர்த்தபானுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அதுபோக அந்த சந்தர்ப்பத்தில் ஏரோது இரண்டு வயதிற்கு உட்பட்ட பெத்லஹேமின் குழந்தைகளை கொலை செய்ய உத்தரவிட்டிருந்தான். எங்கு பார்த்தாலும் கொலை, இரத்தம், மரண ஓலம். நம்ம நிலைமையை விட இவங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கே என்று அர்த்தபானின் கண்களில் கண்ணீர் கொட்டியது. அப்போது ஒரு வீட்டின் சகோதரி தான் பெற்ற குழந்தையை காப்பாற்றும்படி மறைந்திருந்தாள். ஆனால் கொலைகாரர்களோ அவளை நெருங்கிவிட்டனர். அந்த பெண் தன் மார்போடு குழந்தையை அணைத்து கொண்டு ஓ என்று அழுது கொண்டிருந்தாள். சூழ்நிலையை அறிந்து கொண்ட artaban அந்த வீட்டு வாசலை மறைத்து நின்று கொண்டார். தான் இயேசுவுக்கு கொடுக்க வைத்திருந்த மாணிக்கத்தை அந்த கொலைகாரர்களிடம் கொடுத்து அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றினார். அந்த பெண் artaban செய்த இந்த உதவிக்காக அவரது கால்களை பிடித்து, ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, நீங்க செஞ்ச இந்த உதவியை என் வாழ்நாள் ஃபுல்லா நான் மறக்க மாட்டேன் என்று கதறினாள். அர்த்தபானுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் வருத்தம். யூதரின் ராஜாவுக்கு கொடுக்கும்படி அவர் கொண்டு வந்த மூணு பரிசு பொருட்களில் இரண்டு இப்போது போய்விட்டதல்லவா? மிச்சம் இருக்க இந்த ஒன்னையாச்சும் எப்படியாச்சும் இயேசுவுக்கு பரிசாக காணிக்கையாக கொடுத்துறணும் என்று அவர் மனம் துடிக்கின்றது. கிளம்புடா artaban, உடனே கிளம்பு. அவங்க எகிப்துக்கு போனா என்ன, எங்க போனா என்ன, இந்த artaban யூதருடைய ராஜாவை தேடி அவங்க எங்க போனாலும் வருவான்டா என்று மனதை தேற்றிக்கொண்டு எகிப்திற்கு தன் பிரயாணத்தை மேற்கொண்டார் artaban. எப்படியோ பாடுபட்டு எகிப்தை அடைந்தார். எகிப்தில் வீதி வீதியாக தேடி அலைகின்றார். எங்கு தேடியும் அவர்கள் கிடைக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் இயேசுவுடன் அவரது பெற்றோர்கள் நாசரேத் திரும்பிவிட்டனர். இது தெரியாத artaban எகிப்தில் பல இடங்களில் பல வாரங்கள் பல மாதங்கள் தங்கி தங்கி அலைந்து திரிந்து தேடுகின்றார். மாதங்கள் வருடங்களாக மாறியது. எகிப்துல இல்லைனா ஒருவேளை அந்த நாட்டுக்கு போயிருப்பாங்களோ, இல்லைனா இந்த நாட்டுக்கு போயிருப்பாங்களோ, எங்க போனாலும் சரி, என் வாழ்நாள் முழுவதும் போனாலும் பரவாயில்ல, ஆனா யூதருடைய ராஜாவை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட இந்த காணிக்கையை கொடுத்தே ஆகணும் என அவரது நாடி நரம்பு எல்லாம் துடிக்கின்றது. உணவுக்காக ஆங்காங்கே வேலை செய்து தனது பசியை போக்கிக் கொண்டு ஊர் ஊராக திரிந்த artaban இப்பொழுது நாடு நாடுகளாக தேட ஆரம்பித்தார். இப்படி அவர் செல்லும் இடம் எங்கும் தன்னால் முடிந்த அளவிற்கு ஏழை எளிய மக்களுக்கு தன்னிடத்தில் உள்ளதை கொடுத்து உதவி செய்து மகிழ்ந்தார். முப்பத்தி மூணு ஆண்டுகள் கடந்துவிட்டன.
சரி, கடைசியா ஒரு தடவை எருசலேமுக்கு போவோம் என எருசலேம் வந்து சேர்ந்தார் artaban. எருசலேம் வந்து அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஊரெங்கும் ஒரே பேச்சு, இந்த இயேசு அவ்வளவுதான்ப்பா, இயேசுவோட கதை முடிஞ்சது, சீக்கிரமா அவரை இவனுங்க கொன்றுவானுங்க என்று மக்கள் பேசிக்கொள்வதை கேட்டு என்ன சங்கதி அது என்று விசாரித்தார் artaban. அப்பொழுது இயேசு என்கிற ஒருவரை பிலாத்து சிலுவையில் அறைய உத்தரவிட்டுள்ளான் என்பதையும், பிலாத்து இயேசுவை பார்த்து நீ யூதருடைய ராஜாவா என வினவிய போது இயேசு மறுமொழியாக நீர் சொல்லுகிறபடிதான் என்று இயேசு சொன்னதாகவும் கேள்விப்படுகின்றார் artaban. ஒருவேளை நாம தேடிட்டு இருக்க இந்த யூதருடைய ராஜா இவரா இருப்பாரோ என அவர் மனம் பூரித்தது. உங்களை காணத்தாயா நான் இத்தனை நாளா தேடிட்டு இருக்கேன், தேசம் தேசமா அலைஞ்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நீங்க இங்கதான் இருக்கீங்களா? இதோ உடனே வந்துட்டேன், உங்ககிட்ட இந்த பரிசை கொடுத்தாதான் என் பிறவி பலனையே அடைஞ்ச மாதிரி என்று தனக்குத்தானே சொல்லிவிட்டு இயேசு இருக்கும் இடம் நோக்கி ஃபாஸ்டாக ஓடுகின்றார் artaban. ஆனால் போகும் வழியில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடக்கின்றது. ஒரு பெண்ணின் தகப்பன் கடனை திரும்ப செலுத்தாததினால் அந்த பெண்ணை அடி அடி என்று அடித்து துன்புறுத்தி பணத்திற்கு பதிலாக அந்த இளம் பெண்ணை தர தரவென அடிமையாக வைத்துக் கொள்ளும்படி இழுத்து கொண்டு போகின்றனர். அந்த பெண் அவள் தகப்பனை பார்த்து கதறுகிறாள். ஆனால் தகப்பனால் எதுவுமே செய்ய முடியாமல் அவரும் கதறி அழுகின்றார். தனக்கு எதிரில் வந்த அர்த்தபானை பார்த்ததும் அந்த பெண் ஓடி வந்து அர்த்தபானின் காலில் விழுந்து, ஐயா, என்னை எப்படியாச்சும் காப்பாத்திருங்கய்யா, என்னை பிடிச்சிட்டு போறாங்க, பிளீஸ் எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க என்று அர்த்தபானின் காலை கட்டி பிடித்து கதறுகின்றாள். தன்னை காக்கும்படி மன்றாடுகின்றாள் அந்த பெண். artaban செய்வதறியாது திகைத்து நிற்கின்றார். இப்பொழுது தன்னிடம் உள்ளது ஒரே பரிசு பொருள்தான். அதை யூதரின் ராஜாவை சந்தித்து கொடுப்பதா அல்லது இந்த அடிமை பெண்ணை விடுவிக்கும்படி கொடுப்பதா? ஒரே குழப்பம். கொடுக்காதே, முப்பத்தி மூணு வருட போராட்டம் இது, எவ்வளவோ தேடி இப்போதான் கண்டுபிடிச்சிருக்க, இவளுக்காக உன்னோட பரிசை விட்டுறாத, கொடுக்காத என்று ஒரு பக்கம் அவருக்கு தோன்றுகின்றது. ஆனால் மற்றொரு பக்கம் கொடுத்துவிடு, இந்த பெண்தான் முக்கியம், அவருக்கு வேற பரிசு கொடுத்துக்கலாம் என்றும் தோன்றுகின்றது. இந்த நிலையில் தன் காலில் விழுந்து கதறும் அந்த இளம் பெண்ணை விடுவிக்க அந்த விலை உயர்ந்த முத்தை கொடுத்து அந்த பெண்ணை artaban காப்பாற்றி விடுகின்றார். artaban முகத்தில் ஒரு புன்னகை. அந்த நேரம் எதிர்பாராத விதமாக ஒரு கட்டிடம் திடீரென இடிந்து விழவே ஒரு மிகப்பெரிய கல் அவர் மீது விழுந்தது. கத்தியபடி வயதான artaban கீழே விழுந்தார். அர்த்தபானின் உயிர் பிரிய போகின்றது. அவர் உதடுகளில் சில மெதுவான ஒலித்த சொற்கள் என்னவென்றால், இல்லை ஆண்டவரே, நீர் எப்போது பசியுடன் இருந்தபோது நான் உணவு கொடுத்தேன்? எப்போது உம் தாகத்தை தணிக்க தண்ணீர் கொடுத்தேன்? நீர் எப்போது அந்நியனாயிருக்க என் வீட்டில் உம்மை சேர்த்து கொண்டேன்? எப்போது ஆடையற்றிருந்த உமக்கு நான் ஆடை கொடுத்தேன்? நீர் எப்போது நோயுற்றோ சிறையிலோ இருக்க நான் உம்மை சந்திக்க வந்தேன்? உமக்காக நான் எதையுமே செய்யவில்லையே ஆண்டவரே. முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நான் உம்மை தேடி அலைகின்றேன். பரிசை கொடுத்து உம் முகத்தை ஒரு முறையாவது நான் பார்த்துவிட மாட்டேனா? உம்மை பணிந்து விட மாட்டேனா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் முடியவில்லையே. உங்ககிட்ட இந்த பரிசை கொடுக்க முடியலனா கூட பரவாயில்ல, உங்க முகத்தை கூட என்னால பார்க்க முடியலையே ஆண்டவரே. என் உயிர் இப்ப போக போகுதே, உமக்காக நான் ஒண்ணுமே செய்யலையே ஆண்டவரே, ஆண்டவரே என கண்ணீர் வடிய பேசினார் artaban. அவரின் உயிர் பிரியும் நேரம் வந்துவிட்டது. அப்பொழுது அர்த்தபானின் இருதயத்தில் ஒரு மெல்லிய குரல் ஒலித்தது. என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீ என்ன செய்தாயோ அதை எனக்கே செய்தாய் artaban, வருத்தப்படாதே என்கிற குரல் ஒலித்தது. அர்த்தபானின் முகத்தில் அமைதி. artaban கடைசியாக தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கின்றார். அந்த நேரத்தில் இயேசு சிலுவை சுமந்தவராக எதிர்கொண்டு வருகின்றார். அந்த காட்சியை தனது அரை கண்களில் பார்த்த அர்த்தபானின் உள்ளம் மிகவும் கலங்கி கண்ணின் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. இயேசு அர்த்தபானை பார்த்து, அர்த்தபானே, நீ எனக்காக கொண்டு வந்த அந்த மூன்று வெகுமதிகளையும் நான் பெற்றுக்கொண்டேன் என்று கூறிவிட்டு சிலுவையை சுமந்தபடி இயேசு கடந்து செல்கின்றார். வயதான artaban இயேசுவே, இயேசுவே என்று கூற முயன்றபோது அவரது உடலை விட்டு உயிர் பிரிகின்றது. ஒரு வழியாக அர்த்தபானின் பயணம் முடிகிறது. நான்காம் ஞானியாகிய சாஸ்திரி artaban தான் தேடி வந்த யூதரின் ராஜாவை கண்டு தான் கொண்டு வந்த விலை மதிப்பிட முடியாத பரிசு பொருட்களை கொடுத்து விட்டார் என்று இந்த புஸ்தகம் நிறைவு பெறுகின்றது. இதுவே இந்த நான்காம் ஞானி அர்த்தபானின் சித்தரிக்கப்பட்ட கற்பனை கதை. இது பக்தி விருத்திக்கும் அன்புக்கும் நற்கிரியைகளை செய்வதற்கு ஏவப்படுவதாக ஏதுவானதாக தோன்றினாலும் இது முழுக்க முழுக்க ஒரு சுவாரஸ்யமான கற்பனை கதை மட்டுமே. இந்த கதை போன்றுதான் இந்த சாஸ்திரிகள் சம்பந்தப்பட்டவைகள் அனைத்தும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சாஸ்திரிகளை மையப்படுத்தி பல கதைகளாக புனையப்பட்டது. அது நிஜம் என்று மக்களால் நம்பப்பட்டு இன்று வரை இவைகள் கதாபாத்திரங்களாக பெயர் கொடுக்கப்பட்டு உருவம் கொடுக்கப்பட்டு விக்கிரக ஆராதனையாக மாறிவிட்டன என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த சுவாரஸ்யமான நான்காம் ஞானியின் கதையை புரியும்படி சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பேன் என்று நம்புகின்றேன். இந்த கதை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே, இது நிஜமல்ல. இது போக இந்த சாஸ்திரிகள் சீரீஸில் கடைசி பார்ட் த்ரீ சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு வரவிருக்கின்றது. அதில் சாஸ்திரிகள் கொண்டு வந்த மூணு பரிசு பொருட்கள் பற்றியும் அதன் அர்த்தங்கள் பற்றியும், சாஸ்திரிகள் இயேசுவை தரிசித்த போது யோசேப்பு அங்கு இருந்தாரா, சாஸ்திரிகள் இயேசுவை மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த குழந்தையாக பாலகனாக இயேசு இருக்கும்போது சந்தித்தார்களா, அல்லது சாஸ்திரிகள் இயேசுவை அவர் வீட்டில் வைத்து சிறு பிள்ளையாக இருக்கும்போது தரிசித்தார்களா என்பது பற்றியும், இந்த சாஸ்திரிகளிடம் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பது பற்றியும் விரிவாக பார்க்கலாம். சனிக்கிழமை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.